வணக்கம் நேயர்களே, வாங்க இன்னைக்கான கொப்பரை ஏல விலைகளை பற்றி பார்க்கலாம்.
இந்த வீடியோவில் இன்னைக்கு வெள்ளக்கோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடந்த கொப்பரை ஏல தகவல்களை பற்றி பார்க்கலாமுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. திருப்பூர் விற்பனை குழுவிற்கு உட்பட்ட வெள்ளக்கோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இருபத்தி எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செவ்வாய்க்கிழமை மின்னணு ஏல முறையில் நடந்த ஏலத்திற்கு எண்பத்தி இரண்டு விவசாயிகள் முப்பத்தி இரண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஐந்து கிலோ தேங்காய் பருப்புகளை விற்பனைக்கு கொண்டு வந்திருந்தனர். அவை எண்பத்தி இரண்டு குவிகளாக பிரிக்கப்பட்டு திருப்பூர் விற்பனை குழுவின் முதுநிலை செயலாளர் அவர்களின் முன்னிலையில் ஏலம் விடப்பட்டது. வெள்ளக்கோவிலில் மின்னணு ஏல முறையில் நடந்த கொப்பரை ஏலத்தில் பதிமூணு வியாபாரிகள் இருபத்தி நாலு லட்சத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி எண்பது ரூபாய்க்கு தேங்காய் பருப்புகளை கொள்முதல் செய்தனர். தரத்திற்கேற்ப ஒரு கிலோ தேங்காய் பருப்பு குறைந்தபட்சம் அறுபது ரூபாய் அறுபது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி மூணு ரூபாய் அறுபத்தைந்து காசுகள் வரை மின்னணு ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. தேங்காய் பருப்பு ஏல ஏற்பாடுகளை வெள்ளக்கோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் கண்காணிப்பாளர் திரு சி மகிடீஸ்வரன் அவர்கள் செய்திருந்தார். மேலும் தகவல் அறிய கண்காணிப்பாளர் அவர்களை ஒன்பது ஏழு எட்டு ஆறு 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 ஐந்து ஒன்று ஐந்து இரண்டு என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.